பாப்பு குடும்ப உறவுகளே அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில் நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அக்கா, அக்கானா அம்மாவோட அக்கா பொண்ணு, எங்கள் பெரியம்மா பொண்ணோட பொண்ணுக்கு, எங்கள் பெரியம்மாவோட பொண்ணு, அவங்க வந்து வீடு கட்டி வீடு வந்து டெடிகேஷன். நேற்று நைட்டே அம்மா வீட்டிலேருந்து எல்லோரும் போயிட்டாங்க. நாங்கள் வந்து காலையில் தான் போனோம். ஏன்னா பிளஸ்ஸியும் ஷேரனும் தூங்கிட்டாங்க. சரி காலையில் போகலான்னு பிளான் பண்ணி காலையில் தூங்கி எழுந்து 5:30க்கு எழுந்து கிளம்புனோம். ஒரு 6 மணிக்கெலாம் வந்து கார் ஸ்டார்ட் பண்ணோம். 7 மணிக்கெலாம் நாங்கள் வந்து தண்டரை, செங்கல்பட்டு பக்கத்தில் தண்டரைன்னு ஒரு வில்லேஜு, அதுதான் எங்கள் பாட்டி வீடு. எங்கள் பெரியம்மா வந்து ஊரோட கல்யாணம் பண்ணிக்கினாங்க. அங்கே தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களை கூட்டின்னு போக போகிறேன். உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து இது வெறும் வீடியோ தான். ஆனால் எனக்கு வந்து ஒவ்வொரு பிளேஸும் எமோஷன்ஸு, அவ்வளோ ஹாப்பினஸ் எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்மளுடைய சேனலில் ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அதனால் காலையிலையுமே நான் வந்து ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணணும்னு கவர் பண்ணியாச்சு. இது வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். திருப்பூர்லேருந்து ஃபஸ்ட்டு கேளம்பாக்கம், அப்புறம் திருப்போரூர், அதுக்கப்புறம் மானாமதி ரூட்டில் போயிட்டு கிளம்பியாச்சு. இதுதான் வந்து தண்டரை வில்லேஜ். ஊருக்குள்ளே நம்ம வந்து என்ட்ரி ஆகிட்டோம். இப்போது என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா, சின்ன வயசில் லீவ் விட்டால் எங்கள் அத்தைங்க வீட்டுக்கு, அப்பா வழி சொந்தம், அப்பா கூட பிறந்தவங்க வந்து 3 அத்தை ஒரு பெரியப்பா. ஆனால் அம்மா கூட பிறந்தவங்க 2 பெரியம்மா 2 தாய் மாமா. எங்கள் அம்மா தான் கடைசி, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தான் கடைசி. 2 இடத்துக்கு போகிறதுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தண்டரை பாட்டி வீடு, எல்லாருக்கும் பாட்டி வீடு போனோன்னா ஒரு எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்போம். ஆனால் இப்போலாம் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஹாப்பியான ஃபங்க்ஷன் இல்லைன்னா சேடான டெத்து, அது மாதிரி தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா டைம் கிடையாது, எல்லாம் வேலைக்கு போகிறோம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி டைமில் தான் போவோம். ஆனால் அதையும் மிஸ் பண்ணுறவங்களும் உண்டு. நான் மிஸ் பண்ண மாட்டேன், எப்படியாச்சும் கிளம்பிடுவேன். ஊருள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா 2 பக்கமும் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். கழனி, அதுக்கப்புறம் எள், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் கரும்பு, அது எல்லாமே வந்து அங்கே போடுவாங்க. பச்சை மிளகா, அது எல்லாமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் தண்டரை ஈவோஷா நினைவாலயம் சர்ச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில், ஊருக்கு என்ட்ரன்ஸ்லேயே சர்ச்சில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் இதான் ஊர் உள்ள, இது ஒரு தெருவு, இது சர்ச்சு தெருவு. சர்ச்சு தெருவு பக்கத்து தெருவு தான் வந்து எங்கள் பெரியம்மா வீடு. ஃபஸ்ட்டு பாட்டி வீடு இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அக்காவும் ஊரோட கல்யாணம் பண்ணிக்கினாங்க, அவங்க வீடு. அந்த தெரு ஃபுல்லாக நம்ம சொந்தக்காரங்க வீடு தான். யார் எந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னே தெரியாது. இந்த தெரு வந்து முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த தெரு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க எல்லாம் நம்ம சர்ச் மெம்பருங்க தான். எங்கள் பாட்டிக்கெலாம் சொந்தக்காரர் தான். சின்ன வயசில் நாங்கள் அங்கே போயிட்டோன்னா செங்கல்பட்டு அப்படி சொல்லும் போது செங்கல்பட்டில் வந்து நான் படித்த ஹாஸ்டல் இருந்தது. எனக்கு தண்டரைக்கு வந்து நிறைய எமோஷன்ஸ் இருக்குது அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. ஆனால் எங்கள் மாமா, எங்கள் பெரியம்மா, எங்கள் அக்கா அவங்களாம் தான் வந்து எனக்கு ரொம்ப ஞாபகம். அதுலேயும் எங்கள் பெரியம்மா வந்து உலகத்துலேயே எங்கள் பாட்டி தான் என் மேலே பாசமாக இருப்பாங்க. ஆனால் அதையும் ஒரு படி தாண்டி ஒரு ஜீவன் இருந்தது, இப்போ இல்லை உலகத்தில் அப்படின்னா எங்கள் பெரியம்மா தான். இதுதான் எங்கள் அக்காவுடைய வீடு, புதுசாக கட்டியிருக்கிற வீடு. ரீச் ஆயாச்சு. ப்ரேயர்லாம் முடிஞ்சிருச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே. அவங்க வந்து டிஎல்சி சர்ச்சு அதை முடிச்சுட்டு என்னடி முடிஞ்சதும் வர அப்படின்னு கேட்டா எங்கள் அக்கா. அப்புறம் போயிட்டு நலம்லாம் விசாரிச்சுட்டு எல்லா ரூமையும் பார்த்துட்டு இப்படி தான் இருக்கும். கிறிஸ்டின் வீடு கொடுத்தனெல்லாம் வந்து 2 பேரையும் உட்கார வச்சு ஃபேமிலியாக வந்து ரிப்பன்லாம் கட் பண்ணுவாங்க. உட்கார வச்சு மெசேஜ்லாம் கொடுப்பாங்க. கிச்சனில் வந்து இந்த மிளகா, உப்பு, புளி, சர்க்கரை, பருப்பு அது எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து எல்லாருமே இந்துஸ் வீடு கொடுத்தனாலும் கிறிஸ்டின்னாலும் கண்டிப்பாக அது வைக்கிறாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் அடுப்பு வச்சு பால் காசுறாங்க. ஆனால் எங்கள் அக்கா பாருங்கள் எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வந்து மஞ்சள்லாம் தடவி அடுப்பில் பற்ற வச்சுக்கிறா. அந்த கிரானைட் கல் மேலே அடுப்பு பற்ற வச்சா என்ன ஆவறது? ஆனால் மண்ணு கொட்டி தான் பற்ற வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி வீட்டில் இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியுமே நல்ல பழைய காலத்து ஒரு வீடு இருந்தது. சூப்பராக இருக்கும். அது செட்டிநாடு ஹவுஸ் மாதிரி இருக்கும். அதை இடிச்சிட்டு தான் இப்போ இதை கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நாளாக வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப உழைப்பு, ஜபம், நிறைய கஷ்டம் எல்லாமே இருக்குது. எங்கள் அக்கா வந்து நர்ஸ். அவங்க ஹாஸ்டலில் படிச்சுட்டு ஆந்திராவில் வந்து பிஎஸ்சி நர்சிங் படிக்க வச்சாங்க ஹாஸ்டலில் இருந்து அவளை. அவளுமே வந்து இப்போ வந்து பிஎஸ்சி நர்சிங். அவள் நல்லா ஊசி போடுவா, மாத்திரைலாம் கொடுப்பா. எதுவாக இருந்தாலும் அவளுக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பேன், அம்மு இது மாதிரி இருக்குதுடி அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு பொண்ணு நான் மட்டும்தான். எங்கள் பெரியம்மாவுக்கு ஒரு பொண்ணு அம்மு, இன்னொரு பெரியம்மாவுக்கு ஒரு பொண்ணு தான் தீபா. நாங்கள் 3 பேருமே வந்து ஒவ்வொரு பொண்ணு தான். எங்கள் மாமாவுக்கு 2 பொண்ணு, இன்னொரு மாமாவுக்கு பொண்ணே கிடையாது. அதனால் நான், தீபாக்கா, பிரியாக்கா, சித்ராக்கா, அம்மு அக்கா, நாங்கள் 5 பேருமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இது வரைக்கும் போயின்னு இருக்குது. இது வந்து எங்கள் அண்ணாவோட பசங்க. அம்மா அக்கா இருக்காங்கல்ல, எங்கள் பெரியம்மாவோட பையன் திரவியம் அண்ணாவோடைய பசங்க. இவங்க வந்து சின்ன பாப்பா பெரிய பாப்பா அப்படின்னு தான் தெரியும். தெரியும் கிடையாது, அவங்களுக்கு வேறு பேரும் இருக்குது. தெப்போ, அப்புறமேட்டு அந்த பேர்லாம் இருக்குது. ஆனால் சின்ன பாப்பா பெரிய பாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சு. இதுதான் எங்கள் அக்கா, இந்த ப்ளூ கலர் சாரீ போகிறாங்கல்ல, வனிதா வசந்தகுமாரி. அவங்க ஹாஸ்டலில் படித்தோம். ஹாஸ்டலில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு மேடம். தங்கச்சியை பார்த்துக்க சொன்னால் ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாள். குளிச்சியா, எண்ணெய் வச்சியா, செப்பல் போட்டுன்னு ஸ்கூலுக்கு போனியா, படிச்சியா, இங்கே வா எழுதி காட்டு, படித்து காட்டுன்னு என்னை ரொம்ப மிரட்டுவாங்க. அவள் 12th முடிச்சுட்டு ஹாஸ்டலை விட்டு போகிறான்னதும் சந்தோஷப்பட்ட ஒரே ஆள் நான் தான். அது அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இன்னைக்கு நான் சொல்லின்னு இருந்தேன், பாத்தியாம்மா உன்னையே இவ்வளோ காண்டாக்கிறாவ அப்படின்னு எங்கள் மாமா வந்து கிண்டல் பண்ணின்னு இருந்தார்.
காலையில் வந்து டிஃபன்லாம் கடையில் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இட்லி, பொங்கல், சாம்பார், சட்னி, வடை எல்லாமே இருந்தது. போனால் வந்து கேட்ரிங் சர்வீஸ் வந்து அவங்க வச்சுட்டு போயிடுவாங்க. வழக்கமாக வந்து எங்கள் அண்ணன், எங்கள் தம்பி தான் எங்கள் அக்காவோட பையன், இலையை மடிக்கிறான்ல அவன் தான் சின்டு சின் ஒன் அப்படின்னு தான் வந்து அவங்கள கூப்பிடுவோம். ஆனால் அவங்க பேர் கிறிஸ்டோ. இது வந்து எங்கள் அண்ணிங்க, எங்கள் சாராள், எங்கள் பிரவீன் ஒய்ஃபு. இது வந்து வினோ, எங்கள் தம்பி ஒய்ஃபு. எப்போவுமே வந்து இதான் எங்கள் அண்ணி, எங்கள் பெரிய அண்ணி மீகாலா அவங்க பேர். எங்கள் கனகா பெரியம்மாவுடைய ஃபஸ்ட்டு பையனோட திரவியம் அண்ணாவோட ஒய்ஃப் அவங்க. அண்ணி ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இப்போ எங்கள் பெரியம்மா பெரியப்பா, எங்கள் பெரியம்மா இல்லைனாலும் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. எங்கள் மாமாவோட ஒய்ஃப், ஊரோட ஒரு மாமா தான் இருக்கிறார், தன்ராஜ் மாமா. அவங்க ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க. ஒரு மாமா வந்து மெட்ராஸில் செட்டில் ஆகிட்டார், ஜான்சன் மாமா. அவங்க பசங்க தான் பிரியா, சித்ராலாம். இது நீங்கள் உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அதனால் வந்து விளக்கமாக சொல்லி தான் ஆகணும். எங்கள் அண்ணன் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டா, ஏய் வீடியோக்காக உணர்வாட்டி எடுறாடே, உன் தொல்லை தாங்க முடியலடி அப்படின்னு சொல்லியிருந்தான். காலையில் வந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டோம். ஏன்னா வந்து நம்ம 5:30க்கு எழுந்ததுனால ரொம்ப பசி எடுத்துச்சு. அதனால எல்லாருமே வந்து ஃபேமிலியாக இது மாதிரி உட்காந்து சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சுக்கோ, இன்னும் கொஞ்சம் பொங்கல் வச்சுக்கோ, சட்னி வச்சுக்கோன்னு ஒரே ஜாலியாக இருந்தது. எப்போவுமே வந்து சின்ன வயசில் இந்த 2 நாள் 3 நாள்லாம் லீவ் விட்டால் நான் வந்து தண்டரைக்கு போயிடுவேன். தண்டரை தான் எங்கள் பெரியம்மா வீடு இல்லை, எங்கள் மாமா வீடு. அதனால தண்டரைக்கு போயிடுவேன். மற்றபடி லாங் லீவ் 5 நாள் 10 நாள்லாம் விட்டால் தான் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போவேன். இவங்க தான் எங்கள் அம்மாவோட அக்கா ராஜம்மாள். அவங்க வந்து போட்ரஸில் நர்ஸாக இருந்தாங்க. அது பக்கத்தில் க்ரீன் கலர் சாரீ எங்கள் அம்மா, பிங்க் கலர் சாரீ வந்து எங்கள் பெரியம்மா. எங்கள் இன்னொரு பெரியம்மா தான் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் நான் ஃபோட்டோ இருக்குது, அதில் காட்டுறேன். இது வந்து பார்க்குறதுக்கு போர் அடித்தா நீங்கள் தெரியாதவங்களா இருந்தால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான்லாம் வந்து உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு ரொம்ப மரியாதை, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அந்த உணர்வுகளுக்கு மதிக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆள். அதனால நான் வந்து வாய்ஸ் கொடுக்கும் போதே எல்லாரையும் கவர் பண்ணணும். இது வந்து எங்கள் அண்ணனோட பசங்க, எங்கள் குணா அண்ணாவோடைய பொண்ணு. இது வந்து நிசியா, எங்கள் சுரேஷ் அண்ணாவுடைய பொண்ணு. எங்கள் பெரியம்மாவுக்கு 4 பையன் ஒரு பொண்ணு. ஒரு பொண்ணு தான் இந்த வீடு ஊரோட கல்யாணம் பண்ணிக்கினாங்கல்ல அவங்க. மீதி 4 அண்ணங்களும் ஒரே வாசலில் தான் இருக்கிறாங்க. இந்த தெரு ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காரர் தான். சின்ன வயசில் வந்து எங்கள் அப்பா, அதான் நான் இங்கே லீவுக்கெலாம் வந்தால் நான் வந்து ஒரே பொண்ணு இல்லை, அதனால நாங்களே கிராமம்தான், நாங்களே இதான் எங்கள் அண்ணி ஒரே பச்சை கிளி மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணிக்கின்னு ரொம்ப அப்போவே அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க எப்போவுமே தான். அவங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பையன். அவங்க தான் வந்து எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இதான் எங்கள் அண்ணன் திரவியம் அண்ணா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழ வந்தவங்க அவங்க தான். இது வந்து எங்கள் ஜான்சன் மாமா, அவங்க ஃபேமிலி, சித்ராக்கா, பிரியக்கா, எங்கள் மாமி பத்மா மாமி வந்து வராங்க எங்கள் மாமா கூட. தமிழ்நாடு அரசு போட்டிருக்குல்ல, அதை பின்னாடி இருக்கிறாரு அவங்க சித்ராக்கா வீட்டுக்காரர் எங்கள் சத்யா மாமா. அவர் வந்து இருக்கிறவங்களையே இந்த மாப்பிள்ளைங்க மருமகன்களில் அவர் வந்து ரொம்ப ஜாலி டைப். எங்கள் அக்கா என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க 2 பேருமே வந்து ரொம்ப அழகாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
அவங்க தான் இன்னைக்கு எங்களை செங்கல்பட்டுலாம் கூட்டின்னு போனாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. எங்களுக்கு அப்புறம் தான் இவங்களே வந்தாங்க. அம்முக்கு வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து இவர் தாய் மாமா. ஏதான் எனக்கு தாய் மாமான்னா அவளுக்கும் தானே. அதனால் எங்கள் தம்பி வந்து மேலேருந்தே வீடியோ எடுத்துட்டான். ஏய் நான் எடுத்து கொடுக்குறேன்டி, இன்றைக்கி நான் தாண்டி உனக்கு கேமராமேன் அப்படி சொல்லிட்டு. இவங்க 3 பேர் தொல்லை தாங்கவே முடியாது. இவங்க வந்து எங்கள் அம்மா வீட்லேயும் சரி எங்கே போனாலும் 3 பேர் இவங்க ஒன்றா ஆனாங்கன்னா உலகத்தையே மறந்துட்டு ஒரு விளையாட்டை விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் டயர்டாகிட்டு பேட்ரி லோவாகிட்டு ஈவினிங் ஆனால் சீக்கிரமாகவே தூங்கிடுவாங்க. இது மாதிரி தான். ஆனால் என்கிட்ட ப்ளஸ்ஸு வந்து கேட்டுனே, ஷேரன் கேட்டுன்னு இருந்தா, போர் அடிக்குதான்னு கேட்டேன். ஆமாம்மா நீங்களாம் ஜாலியாக இருக்கிறீங்க, ஒரே வீட்லேயே இருக்க மாட்டீங்க, இங்கேருந்து அங்கே போகிறீங்க, அந்த வீட்டிலேருந்து அங்கே போகிறீங்க, அப்புறம் கழனிக்கு போகிறீங்க, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. இதுதான் எங்கள் அக்கா, எங்கள் மாமா அன்பழகன், எங்கள் மாமா அன்பு அழகன், அன்பழகன். இது வந்து சுபா, எங்கள் மாமாவோட தங்கச்சி. அவங்களும் எங்கள் கூட ஹாஸ்டலில் படித்தாங்க. சுபா அக்கா அவங்க ரொம்ப நல்ல டைப் அவங்க. இது வந்து அம்மாக்கா வீட்டில் எடுத்த ஃபோட்டோ. அம்மா அப்பா. எங்கள் அப்பா வந்து என்னை கிண்டல் பண்ணியிருந்தார், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வாய்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவியா, யூடியூப் ஆரம்பித்தாலும் ஆரம்பித்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவேனா போகலைன்னா கூட பாப்பு சேனலில் வீடியோ எடுத்து போட்டுறோம் அப்படின்னு வந்து நாங்களாம் இருக்கிறோம். இவங்க தான் எங்கள் அக்கா, எங்கள் ராஜம் பெரியம்மாவுடைய மகள். அதுக்கப்புறம் சிஸ்டர்ஸ்லாம் இல்லைங்க ஃபோட்டோ எடுக்கலான்னு சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்தோம். அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். Thank you.